நெக்ஸ்ட்டு பாருங்கள், பயிற்சி 4.5. ஃபஸ்ட் சம் பாருங்கள். ஒரு பழ வியாபாரி வாங்கிய பழங்களில் 10% அழுகி இருந்தன. மீதம் இருந்த மாம்பழங்களில் 33/1% விற்றுவிட்டார். தற்போது அவரிடம் 240 மாம்பழங்கள் இருக்கின்றன எனில் தொடக்கத்தில் அவர் வாங்கிய மொத்த மாம்பழங்களின் எண்ணிக்கைன்னு கேட்குறாங்க. ஸோ தொடக்கத்தில் அவர் வாங்கிய மாம்பழங்களை வந்து நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். சரிங்களா? அதான் கேட்குறாங்க. தொடக்கத்தில் வாங்கிய மொத்த மாம்பழங்களை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். மாம்பழங்கள் எக்ஸ்ன்னு எடுத்துக்கலாம். ஓகேவா? அதில் பார்த்தீங்கன்னா வாங்கினதில் 10% அழகி இருந்துச்சு. அப்போ மீதி நல்லா இருக்கிறது எவ்வளோ? 90/100, 90/90%. அப்போ 90/100 எக்ஸ். இவ்வளோ தான் நல்லாயிருக்கு. சரிங்களா? இவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த மீதம் இருந்த இந்த மாம்பழங்களில் 33 1% விட்டுருச்சுன்னு சொல்கிறாங்க. இதை நான் எப்படி எழுதலாம் அப்படின்னா மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 99 100/3% of 90/100 into X. ஓகேவா? இப்போ இந்த 100 இந்த 100 கேன்சல் ஆயிரும். இந்த 3யில் இது பண்ணிங்கன்னா 30/100ன்னு வருது. ஓகேவா? இப்போ புரியுதுங்களா? இந்த மீதம் இருந்த மாம்பழங்களை 33 1% விட்டு விட்டார். இவ்வளோ, அப்போ இவ்வளோ வந்து விட்டுட்டார். இப்போ அவரிடம் இப்போ வந்து எவ்வளோ பார்த்தீங்கன்னா 240 மாம்பழங்கள் இருக்கான். அப்போது மொத்தம் இவ்வளோ இருந்துச்சுன்னா 90% இருந்தது. அதில் 33% விற்றுட்டு மீதி எவ்வளோ இருந்ததுன்னா 30/100. அந்த மாம்பழங்கள் எவ்வளோன்னு கொடுத்துட்டாங்க, 200. ஓகேவா? மொத்தம் இங்கே பாருங்கள், 90% தான் இருந்தது, 10% அழகிருச்சு. அதில் விற்ற சதவீதம் கொடுத்தாங்க. விற்ற சதவீதம் போட்ட மாட்டி நமக்கு இவ்வளோ வந்துச்சு. இதுக்கப்புறம் அவங்க கொடுத்துட்டாங்க, இது எவ்வளோன்னு 240ன்னு கொடுத்துட்டாங்க. ஸோ 30ல் 90ல் 30 போச்சுன்னா 60/x, 60/x by 100 equal to 240. எனக்கு எக்ஸ் தான் வேணும். அப்போது 240 இன்ட்டு 100 டிவைடட் பை 60. ஓகேவா? இந்த 0 இந்த 0 கேன்சல் ஆகிடும். அப்புறம் இந்த 6 பண்ணிங்கன்னா 4 டைம்ஸு. ஓகேங்களா? 6 4 are 24, 40. அப்போ 40 இன்ட்டு 100 400 வரும். அப்போ அவர்கிட்ட ஸ்டார்டிங்கில் எத்தனை மாம்பழங்கள் இருந்துச்சுன்னா அதை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டோம். அது வந்து 400 மாம்பழங்கள் இருந்தன தொடக்கத்தில். ஓகேவா? நெக்ஸ்ட்டு பாருங்கள், ஒரு மாணவர் வந்து செகண்ட் செம்மு, ஒரு மாணவர் 31% மதிப்பெண்களை பெற்று 12 மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால் தேர்வில் தேர்ச்சி பெறவில்லை. தேர்ச்சி பெற 35% மதிப்பெண்கள் தேவை எனில் தேர்வின் மொத்த மதிப்பெண் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எப்பவுமே நம்ம எது தெரியாதோ அதையே நம்ம எக்ஸ்ன்னு வச்சுப்போம். தேர்வின் மொத்த மதிப்பெண் தான் கேட்குறாங்க, அது தெரியாது. ஸோ தேர்வின் மொத்த மதிப்பெண்ணை நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? மொத்த மதிப்பெண் எவ்வளோ?
அதுதான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறோம். சரிங்களா? தேர்வின் மொத்த மதிப்பெண் எக்ஸு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 31% வந்து பெற்றிருக்காரு. அதாவது இந்த மொத்த மதிப்பெண்ணில் 31% வாங்கியிருக்காரு. ஸோ 31% ஆஃப் எக்ஸு 12 மதிப்பெண்கள் குறைவாக பெற்றதால், அப்போ இன்னும் ஒரு 12 மார்க்கு சேர்த்து வாங்கியிருந்தாலும் அது 35%ஆக இருக்கும். ஏன்னா அதுதானே தேர்ச்சி பெற அவர் தான் குறைவாக பெற்றிருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் அந்த 12 நம்ம ஆட் பண்ணிடுறோம். ஓகேங்களா? அப்போ ஆட் பண்ணிங்கன்னா அதுதான் வந்து 35/100 ஆஃப் எக்ஸ். கிளியரா? ஓகேவா? இப்போது எனக்கு எக்ஸ் தான் வேணும். அதனால் இந்த 12 இந்த சைடு வச்சுட்டு இது இந்த சைடு வந்துச்சுன்னா 35 எக்ஸ் பை 100 டிவைட் பை 31 by X by 100. Okay, 35இல் 31 போச்சுன்னா 4 வருமா? 4x by 100. Okay, இதுலேருந்து எக்ஸ் தான் வேணும். ஸோ 12 into 100 divide by 4. 4இல் cancel பண்ணிங்கன்னா இது 25. அப்போ எக்ஸ் இன் வந்து 12 into 25. 12 into 25 எவ்வளோ வரும்? 2 5 are 10, remaining 1 1 5 7 6 24. இப்போ ஆட் பண்ணிங்கன்னா 300 வருது. அப்போது நம்ம அதுதான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம். அப்போ மொத்த மதிப்பெண்கள் வந்து 300. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தேர்ட் சம் பாருங்கள். சுல்தானா ஒரு பொது அங்கடியில் பின்வரும் பொருட்களை வாங்கினார். அவர் செலுத்திய மொத்த ரசீது தொகையை கணக்கிடுக. ஃபஸ்ட் ஒன் பாருங்கள். ஃபஸ்ட்டு என்ன பொருள் வாங்குறாங்கன்னா மருந்து வாங்குறாங்க. சரிங்களா? மருந்து பொருள் வந்து மருந்து. ஃபஸ்ட் ஒன் எவ்வளோக்கு வாங்குறாங்கன்னா 800க்கு. ஜிஎஸ்டி பார்த்தீங்கன்னா 800க்கு ஜிஎஸ்டி போடுறாங்க. எத்தனை பர்சன்டேஜ் அவங்களே கொடுத்துருக்காங்க? 5%. இப்போ 5% ஆஃப் 800. ஓகேவா? இந்த 0 இந்த ரெண்டு 0 கேன்சல் ஆயிரும். இப்போ 14 வருது. அப்போ பார்த்தீங்கன்னா மொத்த அமௌண்ட்டு வந்துன்னா வாங்கினது 800 ப்ளஸ் ஜிஎஸ்டி 40, அப்போ 840 ஃபஸ்ட்டு பில்லு. ஓகேங்களா? செகண்ட் என்ன வாங்குறாரு பாருங்கள். 12% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் 650 மதிப்பிலான அழகு சாதன பொருட்கள். ஓகேவா? ஸோ அழகு சாதன பொருட்கள் வந்து எவ்வளோக்கு வாங்குறாரு அப்படின்னா 650 ரூபாய்க்கு வாங்குறாரு. பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா 12%. இப்போ 12/100 ஆஃப் 650. ஓகேவா? 0 0 கேன்சல் ஆகிடும். 5 டேபிளில் பண்ணிங்கன்னா இது 2 டைமு, இது 13 டைமு. ஓகேவா? இதை பண்ணிங்கன்னா 6 டைம். அப்போ 6 இன்ட்டு 13 பார்த்தீங்கன்னா 78. ஓகே, அப்போ 650ஓடு நீங்கள் 78 ஆட் பண்ணிங்கன்னா 728.
செகண்ட் வாங்குது. சரிங்களா? நெக்ஸ்ட்டு தேர்டு பாருங்கள். 0% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் 900 மதிப்பிலான தானியங்கள். அப்போ தானியம் எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? 900 ரூபாய்க்கு. பர்சன்டேஜ் வந்து 0% ஜிஎஸ்டி. அப்போ அந்த 900 அப்படியே வந்துடும். கிளியரா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து பொருள் பாருங்கள். 18% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் 1750 மதிப்பிலான கருப்பு கண்ணாடி. ஸோ கண்ணாடி வாங்கியிருக்காரு. நெக்ஸ்ட்டு 18% எவ்வளோக்கு வாங்கியிருக்காரு? 1750. இப்போ 18/100 இன்ட்டு 1750, 0 0 0 கேன்சல் ஆகிடும். இதை பண்ணிங்கன்னா 6 9 டைம்ஸு, இதை பண்ணிங்கன்னா 5 டைம்ஸு, திரும்ப 5 டேபிளில் பண்ணிங்கன்னா இது 1 டைமு, இது 3 டைமு, 5 டைம். அப்போ மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 35 into 9 போட்டிங்கன்னா 315ன்னு வரும். ஓகேங்களா? இந்த 315ஐ 1750ஓட ஆட் பண்ணிங்கன்னா 2065 வரும். ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த் ஒன். அடுத்த அஞ்சாவது பொருள் என்ன வாங்குறாருன்னா 28% பாருங்கள். ஃபிஃப்த்து ஒன் 28% சரக்கு மற்றும் சேவை வரியுடன் 28,500 மதிப்பிலான காற்று பதனி, அதாவது ஏசி வாங்குறாரு. எவ்வளோக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 28,500. அதுக்கு வரி பார்த்தீங்கன்னா 28%. அப்போ 28/100 இன்ட்டு 2 28,500. ஓகேவா? இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆயிடும். அப்போ 28 இன்ட்டு 285 மல்டிப்ளை பண்ணிங்கன்னா 7980ன்னு வரும். ஓகேவா? இதை இதோட ஆட் பண்ணிங்கன்னா 36,418 வருது. இப்படி எழுதிக்கோங்க நேராக, 36,418 வருது. இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணலாம். எயிட்டும் ஃபைவும் பண்ணு 13, ரிமைண்டர் ஒன்று பண்ணிங்கன்னா 6 7 7 6 13, 13 8 21, ரிமைண்டர் 2, 10 10 7 17 26 26 30க்கு 0, ரிமைண்டர் 3, 8 11, ரிமைண்டர் 1 41. அப்போ மொத்த அமௌண்ட் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா 41,013 வருதுங்க பில்லு. ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபோர்த்து சம் பாருங்கள். பியின் வருமானம் குயை காட்டிலும் 25% அதிகம். பியோட வருமானம் எவ்வளோனா கியூவு, அதோட 25% அதிகமாக. இப்போ 25 ஆஃப் 100 இன்ட்டு கியூ. ஓகேவா? இப்போ பியோட வருமானம் பார்த்தீங்கன்னா இங்கே எல்சி எடுத்தீங்கன்னா 125 by 100 into Q. ஓகேவா?
இப்போது கொஷின் என்னென்னா, கியூயின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவுன்னு கேட்குறாங்க. அப்போது முதல்ல பிக்யூ ரேஷியோ கண்டுபிடிச்சிக்குவோம். பிக்யூ பி பார்த்தீங்கன்னா க்யூவில் பார்த்தீங்கன்னா 125/100 இப்போ தான் பார்த்தோம். ஓகேவா? இன்ட்டு கியூ, கியூ கேன்சல் ஆகிடும். இது 125:100. 5ல கேன்சல் பண்ணி 25ல பண்ணிங்கன்னா இது 5:4. அப்புறம் பிக்யூ ரேஷியோ பார்த்தீங்கன்னா 5:4. அப்போ இவங்க என்ன கேட்குறாங்கன்னா, கியூவின் வருமானம் பிஐ காட்டிலும் எத்தனை சதவீதம் குறைவு அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு குறைவு சதவீதம் கண்டுபிடிக்கணும்னா நம்ம செவன்த்லேயே ஃபார்முலா படிச்சிருக்கோம். கரெக்டுங்களா? குறைவு சதவீதம் ஃபார்முலா வந்து எவ்வளோ குறைவு பார்க்கணும். 5ல் 4 போச்சுன்னா 1. அப்புறம் அசல், அதாவது எதை மட்டும் கம்பேர் பண்ணுறோமோ, அதாவது ஒரிஜினல் ரேட்டு தான் நம்ம கீழே போடுவோம். ஃபஸ்ட்லேருந்தே பியோட வருமானத்தை தான் சொல்லியிருக்காங்க. பியின் வருமானம் தான் அவங்க மென்ஷன் பண்ணுறது. அப்போ அசல் வருமானம் பார்த்திங்கன்னா 5, அதை கீழே போட்டுக்கணும். பர் சதவீதம் கேட்கறனால 100ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கணும். ஓகேவா? அப்போது மல்டிப்ளை பண்ணிங்கன்னா இது 5, இது 20, அப்போது 20%. கிளியராக? குறைவு சதவீதம் கேட்டால் எவ்வளோ குறைவுன்றது கீழே போகணும், அசல் எவ்வளவோ அதை கீழே போகணும். அதாவது எதை வச்சு நம்ம கால்குலேட் பண்ணமோ அதை கீழே போடணும். இந்த மாதிரி ப்ராப்ளம் நம்ம நிறைய செவன்த்தில் சதவீதத்தில் போட்டிருக்கோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு ஃபிஃப்த்து ப்ராப்ளம் பாருங்கள். வைதேகி இரு சேலைகள் தலா 2200க்கு விற்றாள். ஒன்றின் மீது 10% லாபம், மற்றொன்றின் மீது 12% நட்டம் அடைந்தாள் எனில் சேலைகளில் விற்றதில் அவள் மொத்த லாபம் அல்லது நட்ட சதவீதத்தை காண்கன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா? ஸோ ஃபிஃப்த்து சம்மில் விற்ற விலை ரெண்டுமே விற்ற விலை ஒன்று தான், ஆனால் ஒன்றில் லாபம் ஒன்றில் நஷ்டம். முதல்ல இந்த சைடு லாபம் வச்சுக்கிறேன், அந்த சைடு நஷ்டம் வச்சுக்கிறேன். ஓகேவா? இதில் விற்ற விலை பார்த்தீங்கன்னா 2200, லாபம் வந்து எவ்வளோனா 10% லாபம். ஓகேவா? இதில் அடக்க விலை தெரியாது, நான் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். சரியா? இதில் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இப்போது எவ்வளோ லாபம் வந்து பார்த்திங்கன்னா 10% அவங்களே கொடுத்துட்டாங்க, லாபம் 10%. அப்போது எக்ஸு 10% லாபம்னா 10/100 இன்ட்டு எக்ஸு தான் வந்து நம்மளுக்கு விற்ற விலையாக இருக்கும். கரெக்டாக? அவ்வளோதானே கிடச்சிருக்கும். அப்போ இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா 110/100 x is equal to 2200. எனக்கு எக்ஸ் வேணும். இப்போ 2200 divided into 100 divided by 110. இந்த ஜீரோ இந்த ஜீரோ கேன்சல் பண்ணணும். லெவல் டேபிள் கேன்சல் பண்ணால் இது 1, இது 2. அப்போ எக்ஸ் வந்து 2000. அப்போ இதில் அடக்க விலை பார்த்தீங்கன்னா 2000. கிளியரா? சரி, இந்த சைட் பார்க்கலாம். அடுத்து நஷ்டம் கொடுத்துருக்காங்க. நஷ்டம் பாருங்கள் எவ்வளோ கொடுத்துருக்காங்க, 12% நஷ்டம். நஷ்டம் 12%. இதுலேயும் பார்த்தீங்கன்னா விற்ற விலை வந்து 2200 தான். நஷ்டம்னா என்ன பண்ணியிருப்பாங்க, அடக்க விலையிலேருந்து தான் போய் அடக்க விலை தான் பெருசாக இருக்கும். இப்போ அடக்க விலை மைனஸ் 12% நட்டம், 12/100 இன்ட்டு X which is equal to 2200. ஓகேவா? அப்போ இது எல்சிஎம் எடுத்திங்கன்னா 100 மைனஸ் 12 வந்து 88 எக்ஸ் பை 100ன்னு வரும், which is equal to 2200. எனக்கு எக்ஸ் தான் வேணும். இப்போ 2200 into 100 divide by 88. இந்த டேபிள் 11 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா இது 2 டைமு, இதை பண்ணிங்கன்னா 8 டைமு, திரும்ப கேன்சல் பண்ணிங்கன்னா இது 1 டைமு, இது 4 டைம். ஓகேவா? இந்த 4 இதில் பண்ணிங்கன்னா 25, அப்போ 2500. ஓகேவா? இதில் வந்து பார்த்திங்கன்னா இதை டிஃப்ரென்ஷியேட்க்கு வேணால் இதை ஒய்ன்னு வச்சுக்கோங்க எல்லாத்தையுமே. ஏன்னா இந்த அடக்க விலையை வந்து இங்கே ஒய்ன்னு வச்சுக்கலாம். ஸோ இங்கே எக்ஸ் வச்சதுனால இங்கே ஒய்ன்னு வச்சுக்கிறேன். இப்போ இங்கே ஒய் எவ்வளோ கிடச்சிது அப்படின்னா 2500ன்னு கிடச்சிது. இப்போ அவங்க என்ன கேட்குறாங்கன்னா மொத்த அடக்க விலை, மொத்த லாபம் அல்லது நஷ்டம்னு கேட்குறாங்க. அப்போ மொத்த விற்ற விலையும் இதையும் சேர்த்தா தான் நம்மளுக்கு தெரியும். அப்போ மொத்த அடக்க விலை கண்டுபிடிக்கலாமா? மொத்த அடக்க விலை வந்து லாபத்துலேயும் நஷ்டத்துலேயுமே பார்த்திங்கன்னா 2000 ப்ளஸ் 2500, அப்போ பார்த்திங்கன்னா 4500 ரூபா கிடைக்குது. சரிங்களா? மொத்த விற்ற விலை எவ்வளோ பார்க்கலாம். ரெண்டுமே ஒரே விலைக்கு தான் விற்றுருக்காங்க, 2200. அப்போது 4400. ஓகேவா? இப்போ பாருங்கள், அடக்க விலை வந்து 4500, விற்ற விலை 4400. அப்போ கண்டிப்பாக நஷ்டம்தான். அப்போ நம்ம நஷ்ட சதவீதம் தான் கண்டுபிடிக்கணும். நஷ்ட சதவீதத்துக்கு நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். நஷ்ட சதவீதம் is equal to நஷ்டம். நஷ்டம் எவ்வளோ? இது 400 ரூபா, இது 500 ரூபா. அப்போ நஷ்டம் 100 ரூபா. எப்பயுமே அடக்க விலை தான் கீழே போடுவோம். 4500 இன்ட்டு 100. கிளியரா? இந்த ரெண்டு ஜீரோ இந்த ரெண்டு ஜீரோ கேன்சல் பண்ணிடும். 20, இது 5 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா 9 டைமு, இதை பண்ணிங்கன்னா 20. அப்போ 20/9ன்னு வருது. ஓகேவா? இதை வந்து 9 டேபிள் இப்போ மிக்சட் ஃப்ராக்ஷனாக எழுதுனீங்கன்னா 2 டைமுங்களா? 2 2 பை 9 கரெக்டாக வருதா பாருங்கள். 2 into 18, 2 into 9 18, 8 plus 20. Okay, அப்போ இதுதான் 2 into 2 2 by 9 percentage. Next sixth sum பாருங்கள். 32 ஆண்கள், அப்போ பர்சன் கொடுத்துருக்காங்க 32, நாலு ஒன்றுக்கு 12 ஹவர்ஸ் கொடுத்துருக்காங்க, 12 ஹவர்ஸு 12 மணி நேரம் வேலை செய்து ஒரு வேலையை 15 நாட்கள், இப்போ டேஸ் கொடுத்துருக்காங்க. டேஸ் எவ்வளோனா 15 டேஸு. ஒர்க் பார்த்திங்கன்னா ஒரு ஒர்க்கு. ஓகேங்களா? இப்போது அந்த வேலையின் இரு மடங்கு. இப்போது இது வந்து இது தெரியாது இல்லைங்களா? இந்த ஒர்க்கு தெரியாது. W1 எடுத்துக்கோங்க. அந்த வேலையின் இரு மடங்கு. இப்போ இதே மாதிரி 2 மடங்கு, அப்போ 2W1 இது எடுத்துக்கலாம். இரு மடங்கை எத்தனை ஆண்கள்? அப்போ பி கேட்குறாங்க.
எத்தனை ஆண்கள் நாள் ஒன்றுக்கு 10 மணி நேரம் வேலை செய்து 24 நாட்களில் முடிப்பர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம பர்சன்ஸ் தான் கண்டுபிடிக்கணும். நம்மளுக்கு ஃபார்முலா தெரியும். P1 H1 D1 divided by W1 which is equal to P2 H2 D2 divided by W2. அப்போ இங்கே P1 வந்து பார்த்திங்கன்னா 32 into 12 into 15 divided by W1. இது இரு மடங்குன்றதால நம்ம 2W1 எடுத்துக்கணும். இந்த என்ன வேலையாக இருந்தாலும் அதோட இது இரு மடங்கு, அவ்வளோதான். இப்போ 2W1. P2 பார்த்தீங்கன்னா தெரியாது. H2 10, D2 24. ஓகேவா? ஸோ இந்த W1 W1 cancel ஆயிரும். இப்போ X is equal to W1 cancel ஆயிரும், 2 மட்டும்தான் இருக்கும். ஓகேவா? அப்போது எக்ஸ் வேணும்னா 32 into 12 into 15 divided by 10 into 24. இந்த 2 வேறு இருக்குது, அந்த 2 ஒன் சைட் போயிடும். ஓகேவா? இப்போது இதை 2 டேபிளில் கேன்சல்னா 12, இந்த 12 இந்த 12 கேன்சல் ஆயிரும். 5 டேபிளில் பண்ணிங்கன்னா இது 2, இது 3. ஓகேவா? திரும்ப இந்த 2 டேபிளில் கேன்சல் பண்ணிங்கன்னா இது 13. அப்போ 13 6 48. அப்போ 48 ஆண்கள் தேவைப்படுறாங்க. ஓகேவா? இது கொஷினாக தான் கேட்குறாங்க. எத்தனை ஆண்கள் தான் கேட்குறாங்க. எத்தனை? அப்போ 48 ஆண்கள் தான் இதற்கு சரியான விடை. கிளியரா? இங்கே என்ன டிஃப்ரென்ஸ்னால் இரு மடங்குனா 2 மடங்காக எடுத்துக்கிறோம் அந்த வேலையை. நெக்ஸ்ட் பாருங்கள், செவன்த் சம். அமுதா ஒரு சேலையை 48 நாட்களில் நெய்வார். அப்போ அமுதாவோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா 18 நாட்கள். அப்போது 1/18. ஓகேவா? ஒரு நாள் வேலை. அனிதாவை, சாரிங்க, இங்கே வந்து கரெக்ஷன் இருக்குங்க. இங்கே அமுதான்னு சொல்லிட்டு இங்கே அனிதான்னு சொல்லியிருக்காங்க, கரெக்ட் பண்ணிக்கோங்க. இதுவும் அமுதா தான். அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா அமுதாவை விட நெய்வதில் இரு மடங்கு திறமைசாலியா. இரு மடங்கு திறமைசாலினா அப்போ என்ன அர்த்தம்? இவங்க 18 நாள் நெஞ்சால் அவங்க 9 நாட்கள் நெஞ்சிருவாங்க. அப்போது அஞ்சலியோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா இரு மடங்கு திறமைசாலினா என்ன அர்த்தம்? 9 நாளே அவங்க முடிச்சிருவாங்க. ஓகேவா? இவங்க 18 நாள் எடுத்துக்கிட்டால் இவங்க 9 நாளில் முடிச்சிருவாங்க. இப்போது இருவரும் இணைந்து அந்த சேலையை எத்தனை நாட்களில் நெய்து முடிப்பார்? அப்போ இப்போ 2 பேரோட ஒன் டே ஒர்க்கு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ சேர்ந்து அமுதாவும் அஞ்சலி சேர்ந்து எத்தனை நாளில் முடிப்பாங்கன்னு கேட்குறாங்க. ஸோ அமுதா மற்றும் அஞ்சலியின் ஒரு நாள் வேலை கண்டுபிடிப்போம். ஒரு நாள் வேலை வந்து ரெண்டையும் ஆட் பண்ண அவ்வளோதான். 1/9 இன்ட்டு 1/18. இது 2ஆல் மல்டிப்ளை பண்ணிக்கலாம். அப்போது 2/18 ப்ளஸ் 1/18, அப்போது 3/18. ஓகேங்களா? 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் 6 டைம்ஸ். அப்போ 1/6. நான் என்ன சொல்லியிருக்கேன்? கீழே இருக்கிறத எடுத்துக்கணும். அப்போ 2 பேரும் அவங்க 6 நாட்களில் முடிப்பாங்க. ஓகேவா?
எயித்து சம் பாருங்கள். பி மற்றும் கியூ ஆகியோர் ஒரு வேலையை முறையே 12 மற்றும் 15 நாட்களில் முடிப்பார். அப்போ பியோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா 1/12. ஓகேவா? அப்புறம் கியூவோட ஒரு நாள் வேலை பார்த்தீங்கன்னா 1/15. ஓகேவா? அப்போ ரெண்டு பேரோட ஒரு நாள் வேலை கண்டுபிடிச்சிக்கலாம். பி ப்ளஸ் கியூவோட ஒரு நாள் வேலை அப்போ 1/12 ப்ளஸ் 1/15. அப்போது ரெண்டுக்கு எல்சிஎம் எடுத்துக்கலாமா? அப்போ 15 plus 12 divide by 12 into 15. ஓகேவா? இப்போ என்ன வரும்? 27 divide by 12 into 15. 3 டேபிளில் கேன்சல் பண்ணால் இது 9 டைம், இது 5 டைம். திரும்ப 3 டேபிள் பண்ணால் 3 டைம், இது 4 டைம். அப்போது 3/20ன்னு வருது. ஓகேவா? இதை அப்படியே வச்சுக்கலாம். இப்போ கொஷின் படிக்கலாம் பாருங்கள். இப்போ வந்துட்டு அந்த வேலையை தனியே பி ஆனவர் தொடங்கிய பிறகு 3 நாட்கள் கழித்து 3 நாட்கள் பி தனியாக அந்த வேலையை செய்கிறாருங்க. அப்போ பியோட 3 நாள் வேலை எவ்வளோன்னு பார்ப்போம். பியின் ஒரு நாள் வேலை கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ 3 நாள் செஞ்சுருக்காருன்னு சொல்கிறாங்க. அதனால் 3 நாள் வேலையை கண்டுபிடிப்போம். அப்போ 3 நாள் வேலை பார்த்திங்கன்னா 3 இன்ட்டு 1/12. அப்போ வந்து 3/12. 3 டேபிள் கேன்சல் பண்ணால் 1, 1/4. ஓகேவா? அப்போ நம்மளுக்கு தெரியும் மொத்த வேலை வந்துட்டு 1. எப்பயுமே ஒரு வேலையை முடிக்கணும். அதனால் அந்த முடிக்கிறதான் 1. அதில் 1/4 இவர் முடிச்சிட்டார் பி. அப்போ மீதி இருக்க வேலை பார்த்திங்கன்னா 3/4. ஓகேவா? இப்போது எத்தனை நாள்கள் அவங்க ரெண்டு பேரும் இருந்தார் எனில் எத்தனை நாள் வேலை எத்தனை நாள் நீடித்ததுன்னு கேட்டிருக்காங்க. அப்போ முதல்ல அவங்க ரெண்டு பேரும் எத்தனை நாள் சேர்ந்து வேலை செஞ்சாங்கன்றதை நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போது பிக்யூ வேலை செய்த நாட்கள் கண்டுபிடிக்கணும். இதே மாதிரி ஒரு சம்மை நம்ம எடுத்துக்காட்டில் போட்டிருக்கோம். அந்த சம்மில் என்ன பண்ணோம்? மொத்த வேலையை வந்து ரெண்டு பேரும் ஒன் டே ஒர்க்கால் ரெண்டு பேரும் ஒரு நாள் வேலையால் வகுத்தா தான் நம்மளுக்கு மொத்த நாட்கள் கிடைக்கும். நம்ம ஆல்ரெடி இது கண்டுபிடிச்சிருக்கோம் 3/20. அப்போ 3/4 into 20/3. 3 3 cancel ஆகிடும். அப்போ 5 கேன்சல் பண்ணால் 4 டேபிள் கேன்சல் பண்ணால் அது 1 டைம், இது 5 டைம். இப்போ 5 டேஸ்ன்னு வருது. ஓகேவா? அப்போது அவங்க 5 நாளும் ரெண்டு பேரும் தொடர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் அந்த வேலை இது கொஷினாக கேட்கல. ஓகேங்களா? 5 நாட்களும் அவங்க தொடர்ந்து ரெண்டு பேரும் சேர்ந்து வேலை செஞ்சுருக்காங்க. ஆனால் அதாவது கேட்கல, அவங்க வேலையை மொத்தம் எத்தனை நாள் நீடிச்சதுன்னு கேட்குறாங்க. இப்போது இவங்க ஒரு 5 நாள் வேலை செஞ்சுருக்காரு, பி தனியாக ஒரு 3 நாள் செஞ்சுருக்காரு. அப்போ மொத்தம் 5 + 3 8 நாட்கள் வந்து இந்த வேலையை நீடித்ததுங்க. கிளியரா? இப்போ 8 நாட்கள் வேலை நீடித்தது. ஓகேவா? Thank you.